சம்பவம் நடந்த அன்னைக்கு 25 வயசான ஆஷிகா பர்வீன் ஊட்டியில இருக்கிற தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டில் எப்பவும் போல தன்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. என்னதான் வெளியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் சமீப காலமாவே அவங்களுக்குள்ள ஒரு சோகம் இருந்துகிட்டு இருக்கு. அத தன்னோட வீட்டு ஆளுங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. இம்ரானும் ஆஷிகா பர்வீனும் ஊட்டியை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே காதலிச்சு கடந்த ஜூலை 2021 கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. ஆரம்பத்துல ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்த ஆஷிகாவோட திருமண வாழ்க்கை சமீப காலமாவே கொஞ்சம் பிரச்சனை பூசலா போயிட்டு இருந்துச்சு. பெரும்பாலான பொண்ணுங்களுக்கு நடக்கிறது போலவே இவங்களும் மாமியார் வீட்டில் வரதட்சணை கொடுமையை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல என்ன கொடுமைனா, இந்த சூழ்நிலையில சப்போர்ட்டா கூட இருக்க வேண்டிய ஹஸ்பண்டும் ஆஷிகாவுக்கு எதிரா இருந்திருக்காரு. இம்ரான், அவங்க அம்மா யாஸ்மின், தம்பி முக்தார்னு குடும்பமே ஒன்று சேர்ந்து யாஷிகா கிட்ட சுமார் 20 லட்சத்தை வரதட்சணையா கேட்டிருக்காங்க. இவங்க ஏதோ ஒரு இடம் வாங்க இருந்ததாகவும் அந்த இடத்துக்கு இந்த 20 லட்சம் ரூபாய் அவசியமா இருந்ததும்னு சொல்றாங்க. அதுக்கு ஆஷிகாவோ இப்ப அவங்க வீட்டுல நிலைமை சரியில்லை, முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை எதையுமே காதுல வாங்கிக்காம இம்ரானும் அவரோட குடும்பமும் ஆஷிகாவை போட்டு கொடுமைப்படுத்தி வாட்டி எடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல ஆஷிகாவால அந்த பணத்தை டௌரியா தர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த குடும்பமே ஒரு பயங்கரமான முடிவெடுக்குது. ஆஷிகா காஃபி சாப்பிட்றது வழக்கம். அன்னைக்கு அவங்க மாமியார் வீட்டில் காஃபி போட்டு தந்திருக்காங்க. அப்பவே ஆஷிகாவுக்கு ஏதோ தப்பா பட்டிருக்கு. பிறகு அவங்க அந்த காஃபியை குடிக்க ஆரம்பிச்சதும் ஏதோ வித்தியாசமா டேஸ்ட் பண்ணிருக்காங்க. உடனே அதுல ஏதோ கலந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க இதுல என்ன இருக்குன்னு கேட்க உடனே அந்த குடும்பமே ஃபோர்ஸ் பண்ணி ஆஷிகாவை அந்த காஃபியை குடிக்க வச்சிருக்கு. அதை குடிச்ச ஆஷிகா இறந்து போயிடுறாங்க. உடனே இம்ரானும் அவங்க குடும்பமும் ஆஷிகா சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா ஆஷிகாவோட குடும்பம் அதை நம்ப மறுத்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்களும் செக்ஷன் 194ல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஆஷிகாவோட பாடியை ஊட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க நடந்த போஸ்ட்மார்ட்டம்ல ஆஷிகா உடம்புல சைனைட் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. உடனே போலீஸ் என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இம்ரானும் அவர் தம்பி முக்தாரும் தான் சைனைட் வாங்கிக்கிட்டு வந்து அதை காஃபில கலந்து குடிக்க வச்சிருக்காங்கன்றது தெரிய வருது. அதனால இது தற்கொலை இல்ல, கொலைன்னு தெரிய வந்துடுச்சு. உடனே இம்ரான், யாஸ்மின், முக்தார் ஆகிய 3 பேரையும் செக்ஷன் 1032 மர்டர் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
கூடவே இந்த கொலைக்கு சயனைட் சப்ளை பண்ணது பாலக்காடுல இருக்கிற ஒரு ஆளுன்னும் அந்த ஆளை ஸ்பெஷல் டீம் வச்சு தேடிக்கிட்டு இருக்கோம்னு போலீஸ் சொல்லியிருக்காங்க. காதலிச்சு நம்பி வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை தன்னோட ஹஸ்பண்டே இப்படி விஷம் வச்சு கொன்ன இரக்கமில்லாத சம்பவம் எல்லார் மனசையும் கலங்கத்தான் வைக்குது. இப்போல்லாம் காதல் பணம்னு வந்தா எல்லாருக்கும் பணம் தான் பெருசா தெரியுது. இது ஒரு சீர்கேட்டையே உருவாக்குது. அதனால இப்பதிலிருந்தே டவுரி கொடுக்கறதும் தப்பு, வாங்கறதும் தப்புன்னு பாட புத்தகத்துல சேர்த்தாதான் வருங்காலத்துல இது மாதிரி கொடூர கொலைகள் நடக்காம பார்த்துக்க முடியும் இல்லையா? இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.